உலகின் ஒட்டுமொத்த தமிழர்களின் குரலாக ஒலிக்கும் SHABA NEWS TAMIL.
நிர்வாகமே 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 நிர்வாகமே. ஏழை எளிய தொழிலாளர்களை வஞ்சிக்காதே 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 வஞ்சிக்காதே. சனாதன சங்கிகளை ஊடுருவும் முறையிலே
தொழிலாளர்களை வஞ்சிக்கும் மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம்.
அத்து மீறுவோம் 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 அத்து மீறுவோம். அடக்குமுறைக்கு எதிரான சட்டங்களை கண்டித்து அத்து மீறுவோம் அத்து மீறுவோம்.
மாநகராட்சி கமிஷனரை கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் தொழிலாளர்களை வஞ்சிக்கும் மாவட்ட நிர்வாகத்தை
கண்டிக்கின்றோம்
ரத்து செய் ரத்து செய்
ரத்து செய் ரத்து செய்
ரத்து செய் ரத்து செய்
ரத்து செய் ரத்து செய்.
குலுக்கல் முறையை ரத்து செய்
குலுக்கல் முறையை ரத்து செய்
குலுக்கல் முறையை ரத்து செய் கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
குலுக்கல் முறையை ரத்து செய். கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
மாவட்ட வன்மையாக கண்டிக்கின்றோம் பாரபட்சம் பாரபட்சம்
மாவட்ட நிர்வாகத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம். பாரபட்சம் பாரபட்சம்.
அதிகார வர்க்கத்திற்கு பாரபட்சம்.
அதிகார வர்க்கத்துக்கு பாரபட்சம்.
எளியவர்களை வஞ்சிக்கும்
மாவட்ட நிர்வாகத்தின்
மாவட்ட நிர்வாகத்தை
அத்துமீறல் போக்கை
அத்துமீறல் போக்கை
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் திராவிட மாடல் ஆட்சியிலே
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். திராவிட மாடல் ஆட்சியிலே ஏழை எளிய தொழிலாளர்களை
ஏழை எளிய தொழிலாளர்களை வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
தேர்ந்தெடுக்கும் முறையை
தேர்ந்தெடுக்கும் முறையை
ரத்து செய் ரத்து செய் குறைத்திடு குறைத்திடு.
ரத்து செய் ரத்து செய். குறைத்திடு குறைத்திடு.
தேவையற்றவர்களை வஞ்சிக்கும் போக்கை வாபஸ் பெறு வாபஸ் பெறு ரத்து செய் ரத்து செய் ரத்து செய் ரத்து செய் நசுக்காதே.
ஏழை எளிய தொழிலாளர்களை வஞ்சிக்கும் போக்கை வாபஸ் பெறு வாபஸ் பெறு. ரத்து செய் ரத்து செய் ரத்து செய். தொழிற்சங்கங்களை நசுக்காதே.
விடமாட்டோம் விடமாட்டோம் தொழிற்சங்கங்கள் விடமாட்டோம் கண்டிக்கின்றோம் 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 ஈரோடு மாவட்ட நிர்வாகத்தை
விடமாட்டோம் விடமாட்டோம். தொழிற்சங்கங்கள் விடமாட்டோம். கண்டிக்கின்றோம் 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 கண்டிக்கின்றோம். ஈரோடு.
அலட்சியம் படுத்தாதே.
அலட்சியம். திராவிட மாடல் ஆட்சியிலே, திராவிட மாடல் ஆட்சியிலே அட்டுழியம் செய்யாதே.
திராவிட மாடல் ஆட்சியிலே, அட்டுழியம் செய்யாதே, ஈரோடு மாநகராட்சி, நிர்வாகமே, நிர்வாகமே, ஏழை எளிய தொழிலாளர்களை,
ஈரோடு மாநகராட்சி நிர்வாகமே. ஏழை எளிய தொழிலாளர்களை, ஆட்டோ தொழிலாளர்களை வஞ்சிக்கும் நடவடிக்கை
ஆட்டோ தொழிலாளர்களை, வஞ்சிக்கும் நடவடிக்கையை, ரத்து செய். தேர்வு செய்யும் முறையினை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். குறைத்திடு, குறைத்திடு, அதிகப்படியான நிபந்தனைகளை விதிக்காதே, விதிக்காதே. ஏழை எளிய தொழிலாளர்களை, ஏழை எளிய தொழிலாளர்களை வயிற்றிலே அடிக்காதே. விடமாட்டோம், விடமாட்டோம். தொழிற்சங்கம் ஏழை எளிய தொழிலாளர்களை, ஏழை எளிய தொழிலாளர்களை வயிற்றிலே அடிக்காதே. விடமாட்டோம், விடமாட்டோம். தொழிற்சங்கம்.
எல்லாருமே போலாம்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. ஈரோடு மாவட்ட நிர்வாகமே, ஆட்சியர் நிர்வாகமே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, மதிக்காதே, மதிக்காதே. ஆதிக்க சாதியை மதிக்காதே. துணை போகாதே, துணை போகாதே. ஆதிக்க வர்க்கத்திற்கு துணை போகாதே.
யாருங்க வந்து பார்க்கணுங்கிறதுக்கு தான்
இல்ல.
எங்களை வந்து பார்த்தா என்னங்க சார் சொல்லக்கூடாது.
சரி, அப்புறம் பண்றோம். ஒரு கட்சிக்கு 5 பேர் வரும். ஒரு கட்சிக்கு 5 பேர் வரும். மொத்தமா ஒரு 20 பேர். யூனியன் சார்பா ஒரு 10 பேர் வாங்க. ஆட்டோ யூனியன்ல 10 பேர் வாங்க. தமுமுகல
25 பேர்.
இல்ல, அப்படி
மொத்தமா நீங்க வாங்க. பேட்ச் பை பேட்ச் நான்
மொத்தமா 20 பேர் வாங்க.
செயலர் இது மாதிரிலாம் பண்ண.
நீங்க அனுப்பிச்சுடுங்க.
பாபு.
ஐயா, நீங்க யாரு?
போதும், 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 நீங்க
இங்க இருங்க.
போதும், போதும், போதும்.
வாங்க, இந்தாங்க, வாங்க.
யூனிஃபார்ம்ல இருக்கிறவங்க, யூனிஃபார்ம், ஆட்டோ யூனிஃபார்ம்ல இருக்கிறவங்க. இருப்பா. ஆட்டோ யூனிஃபார்ம்ல.
ஏங்க, போகல, இருங்க.
போதும், போதும், போதும். போதும், போதும்.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. உங்களுக்காக தானே போறாங்க.
வெயிட் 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 வெயிட். தம்பி, ரொம்ப டைட் போகிற, ரொம்ப டைட் போகிற.
RTO Erode.
உங்களுக்கு ரெக்வயர்மெண்டா 4 பேர் வர வேண்டியது, 50 பேர் வரணும் மல்லு கட்டுறீங்க. நான் ஒரு 400-500 பேர் பார்க்க மக்கள் வந்து உட்காந்துருக்கேன் திங்கக்கிழமை. நான் அவங்கள பார்க்கறதா நீங்க உங்களுக்கு மல்லு கட்டுறதை பார்க்கறதா இருக்கணுங்க.
நாங்களும் மக்கள் தாங்க ஐயா.
நான் 2 பேர் வர வேண்டியதானே, 3 பேர் வர வேண்டியதானே?
ஐயா ரெண்டு பேர் இல்லைங்க ஐயா, தொழிலாளர் திருவோடு எடுத்துட்டு தெருவுக்கு வந்துட்டாங்க ஐயா. உங்களை பார்க்கணுங்க. நீங்க ஏன் எங்களை ஏன் பார்க்க முறையை மறுக்கிறீங்க ஐயா?
அதனால வாங்க, நீங்க எப்பயுமே அப்பாயின்மெண்ட் கேட்டு வாங்க. இது ஜிடிபி வரும்போது 50 பேர் வந்து
நாங்களும் திங்கக்கிழமை உங்க கவனத்தை செலுத்துறதுக்காக தான் நாங்களும் வந்திருக்கோங்க ஐயா.
2 பேர் வந்தா போதுமே எனக்கு.
ஐயா ரெண்டு பேரும் வந்தா திருப்பி பார்க்க மாட்டேங்கிறீங்க தான் எல்லாருமே வந்திருக்காங்க ஐயா.
இருக்கிறது எல்லாருமே கூட்டணி கட்சிகளோட மக்கள் பிரதிநிதிகள் ஐயா.
இல்லை, இது வரைக்கும் இந்த பிரச்சனை பத்தி என்ன பேசுறீங்க?
இங்க பாருங்க, சொல்றது வந்திருக்கிறோம்.
வாங்க
வந்திருக்கிறது எல்லாருமே கூட்டணி கட்சிகளோட மக்கள் பிரதிநிதிகள்.
இல்லைங்க, இருந்து போது
2 பேர் வாங்க, ஒரு பேர் வாங்கன்னு லிமிடேஷன்லாம் கிடையாதுங்க. பாதிக்கப்படுறது யாரா இருந்தாலும் நாங்க கூட்டிட்டு வரத்தான் செய்வோம். புரியுதுங்களா? அதை கூட்டிட்டு வந்தாக்க அதுக்குண்டான முறை என்னவோ அதை நீங்க சொல்லுங்க, ஒன்னும் பிரச்சனை கிடையாது.
இல்ல இல்லைங்க, நீங்க வந்து முதல்ல 50 பேர்
இப்ப நீங்க சொன்னதின் அடிப்படையில வெளியில 200 பேர் நிக்கிறான், 20 பேர் தான் உள்ள வந்திருக்கோம்.
நான் இருக்கட்டும்.
200 பேரையுமா உள்ள கூட்டிட்டு வந்தாங்க.
நீங்க 200 பேரை வந்து கூட்டத்துக்கு நீங்க பெர்மிஷன் வாங்குனீங்களா?
ஏன்னா கலெக்டர் பாக்குறதுக்கு எதுக்குங்க? மனு தானே கொடுக்க வந்திருக்கோம். நாங்க ஆர்ப்பாட்டம் பண்றோமா, போராட்டம் பண்றோமா? உங்களை பார்க்க விடலைங்கும் போது அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு நாங்க போறோம்.
தேவையில்லைன்னு சொல்றேன். நீங்க எப்பனாலும் என்னை பார்க்கலாமே. நான் உங்களை யாராவது வர வேண்டாம்னு சொல்றேனா?
விடாதங்காட்டி தான் இந்த பிரச்சனைங்க.
யாரு நீங்க?
உள்ள அங்கேயே தடுத்து நிறுத்தினங்காட்டி தான் ப்ராப்ளம்.
அவ்வளவு பேர் வரக்கூடாதுன்னு சொல்றேன்.
அப்புறம் மக்களோட பிரச்சனை எப்படி உங்களுக்கு தெரியுங்க?
நீங்க 2 பேர் வந்தா நான் தான் கேட்கறேன்.
வந்திருக்கிறது எல்லாம் யூனியனுடைய முக்கிய ஆட்கள் வந்திருக்காங்க.
ரெண்டு பேர் வந்தாங்களே,
10 யூனியன்ல இருந்து வந்திருக்காங்க. 2 பேர் எப்படி வர முடியாது? 10 யூனியன், மனிதநேய மக்கள் கட்சி இருக்குது, தமுமுக இருக்குது, விசிக இருக்குது, இத்தனை கட்சிகளோட பிரதிநிதிகள், இத்தனை கட்சிகளோட யூனியன் பிரதிநிதிகள்.
not correct. இல்ல, உங்களுக்கு நீங்க இல்ல, நான் பிரச்சனையை கேட்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல அப்படின்னா உங்க கூட்டத்தை மேனேஜ் பண்ணணும்னு பாக்குறீங்களா?
இல்ல சார், உங்களை சந்திச்சு எங்க கோரிக்கை கொடுக்க தான் வந்திருக்கே தவிர வேற எந்த ஒரு கோரிக்கை இதுவுமே கிடையாது.
தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்துக்காக தான் வந்து
It is not correct. இது சட்டப்பூர்வமா இல்ல, சரிங்களா? நீங்க வாங்க, உங்க கோரிக்கை கொடுங்க. எப்பனாலும் நான் வந்து பார்க்க மாட்டேன்னு சொல்லல. ஜிடிபியில் 400 பேர் மக்கள் வாங்க வந்திருக்காங்க.
எல்லாருமே மக்கள் தான், எல்லாருமே பப்ளிக் தான். நாங்க யாருமே வந்து ஒரு மாற்று தான் வந்திருக்குங்க.
அந்த 400 பேர் பாக்குறீங்க, இங்க 50 பேர் பார்க்க மாட்டேங்கிறீங்க ஐயா.
பாருங்க பாருங்க விடுங்க.
450 பாருங்க.
அவர் ஐயாவுடைய டென்ஷனு, அவர் பல பல விஷயங்களை பாக்குறாரு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
சொல்லுங்க.
ஐயா, சோலார் பேருந்து நிலையத்துல ஐயா, புதிய பஸ் ஸ்டாண்டுங்க குலுக்கல் முறையில வந்து ஆட்டோ தொழிலாளர்களை தேர்வு செய்வோம் அப்படின்னு சொல்லி மாநகராட்சி அறிவிச்சிருக்கு.
சரி,
அந்த அறிவிச்சது எந்த வரையறையின் அடிப்படையில வந்து அவங்க ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. ஏழை எளிய தொழிலாளர்கள் வந்து பாதிக்கப்படக்கூடிய வகையா இருக்கு, வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு
காரணம் என்னன்னா, அது என்ன காரணம்னாங்கய்யா, அவங்க கேட்கக்கூடிய நிபந்தனைகள் சொந்த ஆட்டோவோட ஆர்சி கேட்கறாங்க, எஃப்சி கேட்கறாங்க, பர்மிட் கேட்கறாங்க. இதெல்லாம் ஆட்டோவை சொந்த வரையறைக்குள்ளாரே அவங்க போகல, அந்த லிமிட்டுக்குள்ளாரே போகல. 5 ஆட்டோ வச்சிருக்கிற உரிமையாளர்கள், 10 ஆட்டோ வச்சிருக்கிற உரிமையாளர்கள் தான் மறுபடியும் குழுக்கள்ல போய் டோக்கன் போட்டிருக்காங்க தவிர நடுத்தருவில் நிற்கக்கூடிய ஆட்டோ தொழிலாளர்கள் இந்த குழுக்களுக்குள்ளாரே போகலை, அந்த வரையறைக்குள்ள அவங்க வரல. அதனால இந்த குலுக்கல் முறை வந்து தொழிற்சங்கங்களை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கு. இந்த குலுக்கல் முறையை முதல்ல ரத்து செய்யணும். ஆமா, இது வந்து கிட்டத்தட்ட ஈரோட்ல ஒரு 11 சங்கங்கள் இருக்குங்க. எந்த சங்கங்களையாவது கேட்டு மாநகராட்சி ஆணையர் ஒரு ஆலோசனை பண்ணி இதை செய்யறாரா அப்படிங்கிறது தெரியல. சரி, இந்த குலுக்கல் முறையை கொஞ்சம் இப்போதைக்கு ரத்து செய்யறதுன்னு சொல்லுங்க.
பேசி முடிவு பண்ண
சரிங்க ஐயா, அதுவே போதும் ஐயா.
சரி, நன்றி.
இன்னைக்கு ஆட்டோ ஓட்டினாதான் நைட்டு அவங்க சோறாக்குவாங்க. அந்த அளவுக்கு ஒரு
பவானியில இந்த தீரண்ணன் கோயிலுக்கு கொடுத்து ஹைகோர்ட் தீர்ப்பு கொடுத்தும் இது வரைக்கும் எழுதி உங்களே 4-5 தடவை சந்திச்சாச்சு, கொடுத்தாச்சு. உங்ககிட்ட கொடுத்த மனு டிஸ்போஸ் பண்ணி ரிட்டர்ன் அனுப்புறாங்க உங்க அதிகாரி. உங்க.
மாவட்டத்தில் சோலார் பகுதியில் புதிய பேருந்து நிலையம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டுள்ளது. அந்த பேருந்து நிலையத்திலே பயணியர் ஆட்டோக்கள் நிறுத்துவதற்காக ஈரோடு மாநகராட்சி சில நிபந்தனைகளுடன் கூடிய அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அந்த நிபந்தனைகளில் ஆட்டோ உரிமையாளர்கள் யாருக்கெல்லாம் ஒரு ஆட்டோ 5 ஆட்டோ அந்த மாதிரிலாம் இருக்குதோ அவங்க மட்டுமே அந்த நிபந்தனைகளை பூர்த்தி செய்கிற வண்ணம் அவங்க நிபந்தனை விதிச்சிருக்காங்க. ஏழை எளிய ஆட்டோ தொழிலாளர்கள் அந்த நிபந்தனைகளுக்கு பூர்த்தி செய்கிற அளவுக்கு அவங்களுக்கு அதுல இல்லை. அது மட்டும் இல்லாம குலுக்கல் முறையில ஆட்டோ தொழிலாளர்களை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டிலேயே பேருந்து நிலையத்துல குலுக்கல் முறையில தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறது முதல் முறையா ஈரோட்டில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது தொழிற்சங்கங்களுடைய அடிப்படை உரிமைகளை பறிக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. தொழிற்சங்கங்கள் அனைத்து கட்சிகளிலும் தொழிற்சங்கங்கள் இருக்கின்றன. தொழிலாளர்களை பாதுகாப்பதற்காக திராவிட மாடல் ஆட்சியிலே இன்று வரைக்கும் அனைத்து தொழிற்சங்கங்களும் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். ஈரோடு மாநகராட்சி நிர்வாகம் தன்னிச்சையான போக்கில், சர்வாதிகார போக்கில் குலுக்கல் முறையை அறிமுகப்படுத்தி தொழிற்சங்கங்களை பாதிக்கக்கூடிய வகையில், தொழிற்சங்கங்களின் உரிமையை பறிக்கக்கூடிய வகையில் அமல்படுத்தி இருக்கக்கூடிய இந்த குலுக்கல் முறையை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்றும், அதிகப்படியாக விதித்திருக்கக்கூடிய ஏழை எளிய தொழிலாளர்கள் மீது விதித்திருக்கக்கூடிய நிபந்தனைகளை குறைக்க வேண்டும் என்றும், தளர்த்த வேண்டும் என்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மனிதர்களும் தமிழ் புலிகளும் அனைத்து மாவட்ட பிரதிநிதிகளும் மாவட்ட தொழிற்சங்கங்கள் நேரில் ஆட்சித்தலைவரை சந்தித்து கோரிக்கை மனு வழங்கியிருக்கிறோம்.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.